Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பணியாரம் தான், அரிசி பணியாரம் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க, அதுக்கு என்னென்ன சேர்க்கணும், எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு டம்ளரு, ஒரு 200 டம்ளர் இது. அந்த டம்ளரில் ஒரு டம்ளரு பச்சரிசி எடுத்துருக்கேன். நல்லா கும்பமாக தான் எடுத்துருக்கேன். அதை ஊற வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு டம்ளரு பச்சரிசி எடுத்தது மாதிரியே தான் ஒரு டம்ளர் புழுங்கரிசி எடுத்துருக்கேன். இட்லி அரிசி அதையும் தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். நம்ம பச்சரிசி ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை. புழுங்கரிசி வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊறணுமா, அதனால் தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 2 மணி நேரம் புழுங்கரிசி ஊறணுன்னா அப்புறமா நான் பச்சரிசி ஊற வச்சுக்கிறேன். அது அப்படியே இருக்கட்டும். ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி சரிக்கு சரி தான் ஊற வைக்கணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு வெந்தயம், அப்புறம் உளுந்து 100 சுண்டு தான் இது. அந்த சுண்டால் ஒரு சுண்டு உளுந்து, வெள்ளை உளுந்து தான் எடுத்துருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். இந்த வெந்தயத்தையும் இதோடையே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து 2-3 கழுவு கழுவிட்டு நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். இதையும் நான் இப்போ ஊற வைக்க போகிறதில்ல. அரிசி ஒரு 2 மணி நேரம் ஊறணுன்னு தான் நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும், அதை நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நான் அரைக்கையில் காட்டுறேன் எல்லாத்தையும். அரிசி பணியாரத்துக்கு நைட்டு ஊற வச்சேன்னா இதை இப்போ நம்ம அள்ளி போட்டு அரைச்சிடலாம். அது பச்சரிசியும் புழுங்கரிசியும் ஒன்றாவே அரைச்சிடலாம். இதை இப்போ இந்த உளுந்தையும் வெந்தயத்தையும் அரைச்சிக்குவோம். நம்ம ஃபஸ்ட்டு தனித்தனியாகவே அரைச்சிக்கலாம். அரிசி தனியாக, வெந்தயம் தனியாக, இது உளுந்து தனியாக அரைச்சிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக ஊற வச்சிங்கன்னா ரெண்டையுமே அரிசி வெந்தயம் எல்லாத்தையுமே நாலுமே ஒன்றாவே அரைக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சுருக்கேன், அதனால் உளுந்து தனியாக அரிசி தனியாக அரைச்சிக்கிறேன். இங்கே பாருங்கள், உளுந்து அரைச்சிட்டேன். உளுந்து மாவு நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரியே நல்லா நைஸாக நல்லா அந்த மாதிரி பந்து பந்தாக தான் அரைச்சிக்கணும். இப்போ இதை அள்ளிட்டு அரிசியை போட்டுக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட்டியாக தான் அரைச்சிக்கணும். நல்லா கிட்ட நின்று நல்லா தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நல்லா தள்ளி விட்டு இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம பச்சை அரிசியும் புழுங்கரிசியும் கழுவி வச்சுருக்கோமா, அதை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி தான் அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள், நல்லா தெரியுதா? இந்த மாதிரி அரைச்சி நம்ம இந்த உளுந்து மாவு அரைச்சி வச்சுருக்கோமா, அதிலேயே சேர்த்துக்குவோம்.
இதுலேயே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொஞ்சோண்டு நம்ம இனிப்பு போட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் கம்மியாக உப்பு போட்டு கரைச்சி வச்சிடணும். இது நல்லா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் புளிக்கணும். புளிச்சாதான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு புளிக்க வச்சுருவோம். நல்லா பந்து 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 பந்தாக சூப்பராக இருக்கும் அரிசி பணியாரம். பிள்ளைங்கெல்லாம் 4 நாள் லீவில் இருக்கா, ஏதாவது ஒன்று சாயந்தரம் சாயந்தரம் செஞ்சு கொடுக்கலாம்னு. இங்கே பாருங்கள், இந்த உப்பு போதும். நம்ம இனிப்பை எடுத்து கொடுக்க தானே போட்டு நம்ம நல்லா கரைச்சி வச்சிடலாம். நான் எந்த அளவுக்கு திக்காக அரைச்சிருக்கேன்னு பார்த்துங்க. ஏன் இந்த அளவுக்கு திக்காக அரைக்கணும்னா, நம்ம சாயந்தரம் வெள்ளை பாவு காய்ச்சி ஊற்றணும். அந்த வெள்ளை பாவு காய்ச்சி ஊற்றினோம்னா கொஞ்சம் தண்ணியாக போயிடுமா, நம்மளுக்கு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வெள்ளை பாவு காய்ச்சி ஊற்றையிலையும் காமிக்கிறேன். இந்த மாதிரி உளுந்தெல்லாம் இந்த மாதிரி நான் சேர்த்தது மாதிரியே சேர்த்து ஒரு ட்ரிப்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் சாயந்தரம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இது இன்னுமே நம்ம புளிச்சதுன்னா இன்னுமே கொஞ்சம் திக்காக தான் ஆகும். நம்ம சாயந்தரம் பாவு காய்ச்சி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் இருக்கட்டும், அப்புறமா பார்ப்போம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பணியாரத்துக்கு மாவு அரைச்சி வச்சோமா, அதை தான் பணியாரம் தான் ஊற்ற போகிறேன். இப்போ அதுக்கு என்ன செய்ய போகிறேன்னா, ஃபஸ்ட்டு பாவு காய்ச்சிக்குவோம். ஒரு பாத்திரம் வச்சு ஒரு 200 கிராம் வெல்லம் எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். அதே இதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துக்கிட்டு கம்மியாக தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு 2 ஸ்பூனு ஊற்றிருக்கேன். ஊற்றிக்கிட்டு 200 கிராம் வெல்லம் அதுக்கு ஒரு 2 ஸ்பூனு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். போதும், அது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ மாவு பாருங்கள் எப்படி சூப்பராக மாவு ரெடி ஆகிட்டு பாருங்க. நல்லா பொங்கி வந்திருக்கா. காலையில் தான் அரைச்சோம். இப்போ நான் இது எல்லா மாவுலையும் சேர்க்க மாட்டேன், பாதி மாவை எடுத்து வைக்க போகிறேன். எப்படி புளிச்சிருக்கு பாருங்க, பந்து பந்தாக இருக்கா. இப்போ நான் இதில் பாதி மாவை எடுத்து வச்சுட்டு பாதி மாவு தான் ஊற்ற போகிறேன். பாவு பதம்லாம் கிடையாது, சும்மா வெல்லம் கரையிறதுக்கு. கரைஞ்சோடனே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசி மண் இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரையும் போட்டு செய்யலாம். நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சீங்கன்னாலும் இப்படி தான் இருக்கும். ஆனால் ஜீனி போடாமல் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை. இது நல்லா கரைஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த மாவை பிரித்து எடுத்துக்கோ. நம்ம தேவையான மாவை. பாவு ரெடி ஆனோடனே அதில் ஊற்றிக்கலாம்ல.
அதுவே போதும். நல்லா வெல்லத்தை உடச்சி உடச்சி விட்டு காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தான் நான் தண்ணி ஊற்றினேன் பாருங்கள். அவ்வளோதான், அது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த இப்போ எடுத்து வச்சுருக்க மாவில் ஏலக்காய் பொடியை போட்டுக்குவோம். ஏலக்காய் பொடி, உப்பு தான் நம்ம ஏற்கனவே போட்டு தான் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ பணியார சட்டியை இதில் வச்சுட்டான். இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, தண்ணி ஆயிடுச்சா? அதுக்கு தான் கட்டியாக கரைச்சி வைக்கணும்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் இனிப்பெல்லாம் போதுமான்னு பார்த்துக்குங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுட்டோமா, சர்க்கரையெல்லாம் இது பாவெல்லாம் ஊற்றி கலந்துட்டோமா. ஒரு 3 ஸ்பூனு மைதா மாவு எடுத்துருக்கேன். இப்போ அந்த மைதா மாவை லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிடலாம். நல்லா கட்டிப்படாமல் கலக்கி விட்டுடணும். இந்த மைதா மாவு எதுக்கு சேர்க்குறோம்னா நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும், பஞ்சு பஞ்சாக. அதனால ஒரு 3 ஸ்பூனு தான் நான் சேர்த்துருக்கேன். மாவு அளவை பார்த்துக்குங்க, 3 ஸ்பூனு தான் சேர்த்து. இந்த மாதிரி சின்ன ஏனத்தில் நம்ம மாவை போய் எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம அப்போ தான் உசக்க கையில் எடுத்துக்கிட்டு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பெரிய ஏனத்துலலாம் வச்சுக்கிட்டு ஊற்றினோம்னா சிந்திக்கிட்டு நல்லா ஊற்ற முடியாது. அதனால் இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் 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 ஒவ்வொரு சொட்டு ஊற்றிக்கிட்டு இப்போ மாவை ஊற்றிடலாம். இது வந்து இப்போ எல்லாம் வெயில் காலம், அதனால் ரொம்ப நேரம் புளிக்க வைக்க வேண்டியதில்லை. ஒரு 3 மணி நேரம் புளிச்சாலே இப்போ எல்லாம் ரெடி ஆகிடும். வெயில் கிளம்பிட்டா 3 மணி நேரம் புளிச்சாலே போதும். மாவோட இதை பாருங்கள், திக்னஸை பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு. இவ்வளோ இது இருந்தால் போதும். இலக்கம் இவ்வளோ இலக்கம் இருந்தால் போதும். ரொம்பவும் தண்ணியாக வச்சுக்கிட்டாதீங்க. ரொம்பவும் கட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்காது, அழுத்தமாக இருக்கும். இப்போ நான் இது ஊற்றி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அடுப்பை நல்லா கல்லை சூடாக்கிக்கிட்டு சிம்மில் வச்சுருவோம்.
இப்போ கொஞ்சோண்டு மேலால் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு தான் எடுக்கணும். இப்போ வெந்துட்டான்னு பார்த்துடலாமா? அரை வேக்காடு நல்லா வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்பூன் வந்து அந்த ஸ்பூனாலையும் திருப்பி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த கோணி வச்சு தான் எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு இப்படி திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதான். அந்த மாதிரி கோணிஸால் எடுத்து நம்ம திருப்பி விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கா, அழுத்தமாக இருக்கான்னு உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும். நல்லாவே சாப்பிட்டா நல்லா வந்துருக்கு. நான் சொன்ன மாதிரியே அளவெல்லாம் சேர்த்து நைட்டு ஊற வச்சு காலையில் செய்யுங்க. இல்லை காலையில் ஊற வச்சு நைட்டு அரைச்சி வச்சிங்கன்னா காலையிலே செய்யணும். நான் இப்போ வந்து ஒரு 4 மணி நேரம், ஒரு 3 மணி நேரம் தான் அது ஊறி இது பண்ணியிருக்கும், புளிச்சிருக்கும் மாவு. நான் நேரத்துலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அதிகமாக புளிச்சதுன்னா நல்லா இருக்காதுன்னு. இப்போ வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு. மாவு இருந்துச்சுன்னா இதில் வரும். இன்னும் சற்று நேரம் இருக்கட்டும், எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் வந்து லைட்டாக தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்றி எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எண்ணெய் வேணால் நீங்கள் அதிகமாக கூட ஊற்றி செய்யறதுனா இப்போ செய்யலாம் பிடிச்சதுன்னா. நான் இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு எண்ணெயெல்லாம் கம்மியாக தான் ஊற்றி எடுத்துருக்கேன். இப்போ வெந்துருச்சு, நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக பொரிக்கிடலாம். இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் நான் ஊற்றி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயில் நல்லா கொஞ்சம் நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்த்து வேக வச்சா தான் நல்லா பஞ்சு பஞ்சாக நல்லா இருக்கும். அதனால் இது கொஞ்சம் எண்ணெய் நீங்கள் ஊற்றி தான் ஆகணும். நல்லா எண்ணெய் ஊற்றியே செய்யுங்க. நல்லாவே வந்திருக்கு. நல்லா பந்து பந்து பந்தாக நல்லா இருக்குது. இதுக்கு வந்து அரை இனிப்பு தான் போடணும். நீங்கள் ஃபுல்லாலாம் இனிப்பு நீங்கள் இந்த மாதிரி நிறையாலாம் இனிப்பு போட்டிங்கன்னா அவ்வளோதான். பஸ் நல்லா கலர் கொடுத்துக்கு நல்லா செவந்து போயிடும் நம்ம ஊற்றினோடனே. அதனால் நீங்கள் இனிப்பு வந்து அரை இனிப்பே போட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரியும் நல்லா பந்து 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 பந்தாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது அரிசி பணியாரம். ஏன்னா நம்ம டக்கு டக்குன்னு இப்படி இப்படி குத்தி இப்படி அழகாக எடுத்துக்கலாம். அதுக்காக தான் நான் அந்த ஊசி இது பண்ணுறது. அழகாக எடுத்தாச்சா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பணியாரம் செஞ்சு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி குண்டு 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 குண்டாக நல்லா வந்திருக்கு. சுடுது. அவ்வளோதான். நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா இதாக பன்னு மாதிரி இருக்குதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, ஓ, பார்க்கையிலேயே சாப்பிடணும் போல இருக்கா? அவ்வளோதான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா, ரொம்ப சுடுது, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் நல்லா ஹெல்த்தியான புட்டு. அரிசி வச்சு நம்ம உளுந்து அரிசி தான் வச்சு செஞ்சுருக்கோம், வெந்தயம். அதெல்லாம் பயப்படாமல் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நல்லாவே செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுங்க. ஈஸியான வேலை தான் உங்களுக்கு. நான் அளவுகள்லாம் நான் செஞ்ச சேர்த்த அளவே நீங்களும் சேர்த்து செஞ்சீங்கன்னா சூப்பராக பஞ்சு மாதிரி வரும். பாய்.